மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை. ஒருமித்த கருத்து உள்ள இயக்கங்களோடு இணைந்து இந்த திட்டத்திற்கு எதிராக மேலும் வலுவாக குரல் கொடுப்போம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை. இந்த திட்டம் ஏதோ உள்நோக்கத்தோடு கொண்டு வரப்படுவதாக ஐயப்படுகிறோம். அதிபர் ஆட்சி முறைக்கு வழிவகுத்து விடும் என்ற அச்சம் ஏற்படுகிறது. ஒருமித்த கருத்து உள்ள இயக்கங்களோடு இணைந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு எதிராக மேலும் வலுவாக குரல் கொடுப்போம் என்றார். மேலும் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில், இந்துக்கள் நலனுக்காக கோவில் நிர்வாகத்தை முறைப்படுத்தவும் கோவில்களை மேம்படுத்தவும் தான் இந்து அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டதே தவிர இந்துக்களுக்கு எதிராக இல்லை. கோவில், மதம், கடவுள் ஆகியவற்றின் பெயரில் பாஜக அரசியல் செய்வது முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்திற்காகத்தான். இதனை இந்து மக்கள் ஏற்க மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள் என தெரிவித்தார். மேலும் திருமாவளவன் கூறுகையில், மதுவிலக்கு மாநாட்டிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பொதுவான அறைகூவல் விடுத்தோம். ஏனென்றால் மதுவிலக்கு என்பது பொதுவான மக்கள் கோரிக்கை. ஆகவே யாருக்கும் தனிப்பட்ட கடிதம் எழுதி அழைப்பு விடுக்கவில்லை. இம்மாநாட்டில் திமுக சார்பில் பிரதிநிதிகள் பங்கேற்க இருக்கும் சூழலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அவற்றின் மகளிர் அணி தலைவர்களை மாநாட்டில் பங்கேற்க அழைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடிவு செய்திருக்கிறோம் என குறிப்பிட்டார் திருமாவளவன்.
அந்த கொள்கையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை. அது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு கொண்டு வரப்படுவதாக விடுதலை சிறுத்தைகள் ஐயப்படுகிறோம். இது அதிபர் ஆட்சி முறைக்கு வழிவகுத்துவிடும் என்கிற அச்சம் எமக்கு உள்ளது. ஆகவே ஏற்கனவே இது குறித்து நாங்கள் எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். ஒருமித்த கருத்துள்ள இயக்கங்களோடு இணைந்து இதற்கு எதிர்ப்பாக மேலும் வலுவாக நாங்கள் குரல் கொடுப்போம். பாஜக நீண்ட காலமாக இந்த இந்து அறநிலையத்துறை தொடர்பான கருத்தை சொல்லி வருகிறது. இது நீதி கட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. இந்துக்களின் நலன்களுக்காக, இந்து கோவில் நிர்வாகத்தை முறைப்படுத்துவதற்காக, அங்கே வருகிற நிதி முறையாக செலவு செய்யப்படுவதற்காக, கோவில்களை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதே தவிர அது இந்து சமூகத்திற்கு எதிரானதல்ல. வேண்டுமென்றே இவர்கள் திரும்ப திரும்ப கோவில், கடவுள், மதம் என்பதை சொல்லி அரசியல் செய்வது முழுக்க முழுக்க அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காகத்தான். இதை இந்து பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் ஏற்க மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள். நாங்கள் ஒரு பொதுவான அறைகூவல் விடுத்தோம். ஏனென்றால் இது பொதுவான மக்கள் கோரிக்கை. தனிப்பட்ட முறையில் யாருக்கும் நாங்கள் கடிதம் எழுதி இதுவரையில் அழைப்பு விடுக்கவில்லை. எமது கட்சியின் உயர்நிலை குழுவில் உள்ள முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்து பேசியதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இந்த மாநாட்டில் பிரதிநிதிகள் பங்கேற்க இருக்கிற சூழலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள், அந்த கட்சிகளின் மகளிரணியை சார்ந்த தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும், அவர்களை அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம்.